வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களை வெளியில போக்குவரத்துல போயிட்டு வரும்போதும் சரி, இதுங்களெல்லாம் ரொம்ப கவனமா போயிட்டு வரணும். தேவையில்லாத செலவு வரும். சும்மா தாங்க நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு, பத்து மணிக்கு அங்கே போகணும் ஒரு ஆஃபீஸ்க்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இவங்க கிளம்புவாங்க. சரி இன்னைக்கு போகணும், ஆல்ரெடி வீட்டிலேயே கிளம்புனதே லேட்டு, ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு, நம்ம போயிடலான்ற மாதிரி போகும்போது போகிற வழியில வண்டி கரெக்டாக வண்டி ரிப்பேர் வைக்கும், பிரேக் பிடிக்கல, பிரச்சனையாச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செய்யக்கூடிய சில எல்லா இடத்துலையும் எக்ஸ்கியூஸ் கேட்கக்கூடிய நிலைகள் இருக்கலாம். அதாவது நான் எவ்வளோ தான் செஞ்சாலுமே என்னை புரிஞ்சுக்கவே மாட்றாங்களே அப்படின்ற ஒரு மன வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வண்டி வாகன போக்குவரத்து மட்டும் இல்லாமல் தாயினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த டைம் பீரியடில் கவனமாக எடுத்துக்கணும். இவங்களோட உடல் ஆரோக்கியமும் சரி, அதே மாதிரி தாயினுடைய உடல் ஆரோக்கியமும் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு அம்மா வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்த்தில் இஷ்யூஸ் இருக்குது என்னன்றதை ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? தூரமாக இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த வேலையை முதல்ல பண்ணுங்கள். அதே மாதிரி மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது எவ்வளோதான் நம்ம செஞ்சாலும் நமக்கு ஒரு பேர் வேணும்னு நினைப்போம்ல. நம்ம அப்பா வந்து நம்ம புரிஞ்சுக்கல, நம்ம பிள்ளைங்க நம்ம புரிஞ்சுக்கல, நம்ம ஒய்ஃபு புரிஞ்சுக்கல, நம்ம அம்மா புரிஞ்சுக்கலன்ற மாதிரி ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும். எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து செய்வேன். எனக்கு என்ன வேணும்னு தெரியல, ஆனால் என் குழந்தைக்காக நான் ஃபீஸ் கட்டுறேன், என் குழந்தைக்காக எல்லாமே பண்ணுறேன். அதே மாதிரி எங்கள் அம்மா அப்பாவுக்காக என்னோட வாழ்க்கையவே நான் விட்டு கொடுத்தேன், அவங்களுக்காக நான் பார்த்துக்கிறேன், எல்லாருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறேன், பட் எனக்கு என்ன வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன சஞ்சலம் இது ஏற்படக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இருக்கும். அடுத்தவங்களுக்காக உழைச்சிட்டு ஓட ஓட தேஞ்சோம் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு அலைச்சல் பயணத்துல ஒரு நிம்மதி கிடைச்சா கூட பரவாயில்ல, அந்த நிம்மதியும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு அதன் மூலமா ஆதாயமும் இருக்கு, பட் அது வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். இருக்கிற வீட்டவே வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கிறது, அதுல தண்ணீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். இந்த டைம் பீரியட்ல கரெக்டாக தண்ணீர் ட்ரைனேஜ் அடிக்கிறது, குழா மாத்தினை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். எதிர்பாராத திடீர் செலவுகள்.